எண்ணம் போல் வாழ்க்கை. தமிழில் நிறைய வார்த்தைகள் இருக்கிறது. தமிழ் புத்தகங்களை எல்லாம் படிக்க படிக்க தெரியும். உண்மையிலேயே எண்ணம் போல் வாழ்க்கை. நீ என்ன வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கியோ, என்ன வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கியோ, நீ மனதில் என்ன எண்ணம் இருக்கோ அது கண்டிப்பாக உன்னோட வாழ்க்கையில் நடந்தே தீரும். என்னோட வாழ்க்கையெல்லாம் நடந்திருக்கு. நான் அதனால தான் இதை அடிக்கடி சொல்லுவேன், எண்ணம் போல் வாழ்க்கை. நீ தீயதையே நினைத்து கொண்டிருந்தால் பிறருக்கு தீயவற்றையே செய்ய வேண்டும், பிறர் அழிஞ்சு போகணும் அப்படின்ற ஒரு பொறாமை குணமெல்லாம் இருந்ததுன்னா அது உன்னுடைய வாழ்க்கையிலும் நடந்து கொண்டே இருக்கும். நாம் உயர வேண்டும், நாம் நல்லது செய்ய வேண்டும், நல்ல பழக்கங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும் அப்படின்ற எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள் உங்களுடைய மூளைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குன்னா நீங்கள் வாழ்க்கையில் உயர்ந்துக்கிட்டே இருப்பீங்க. உண்மையிலேயே இது நடக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை நோக்கி பயணிக்கும் போது இதை அடைந்து விடுவோம் அடைந்து விடுவோம் என்று உங்களுடைய எண்ணம் சொல்லிக்கிட்டே இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு கிடைச்சிரும். அதான் எண்ணம் போல் வாழ்க்கை. இதை பயன்படுத்தி தான் விளம்பரங்கள் எப்போ பார்த்தாலும் யூடியூப்பை பார்க்குறியா அந்த விளம்பரம் வரும், ஃபேஸ்புக்குள்ளே போறியா அந்த விளம்பரம் வரும், சோசியல் மீடியாக்குள்ளே எதுக்குள்ளே போனாலும் அந்த விளம்பரங்கள் வரும், டிவியிலையும் அந்த விளம்பரங்கள் வரும். ஒரு நாளைக்கு பத்து முறை அல்ல பதினைந்து முறை இந்த விளம்பரத்தை பார்த்து பார்த்து நமது மூளை சலவை செய்யப்பட்டு நாம் அதை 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 வாங்கி பயன்படுத்தக்கூடிய மனநிலைக்கு ஆகி விடுகிறோம். இந்த உணவு தயாரிக்கக்கூடிய, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நான் காமனாக பேர்லாம் சொல்ல வரல, ஏன்னா பேர் சொன்னால் நிறைய பிரச்சனைகள் வரும். குளிர்பானங்கள், பிஸ்கட், குழந்தைகள் சாப்பிடக்கூடிய தீன்பண்டங்கள், நாம் பயன்படுத்தக்கூடிய சமையல் கட்டுகளில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாம் பாக்கெட்டில் அடைத்து விற்கப்படக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் தேவையில்லை. உலகம் முழுவதும் அதிகமாக நோய்களை உற்பத்தி கொண்டிருப்பது இப்படிப்பட்ட கார்ப்பரேட் நிறுவனங்கள் தான். இவற்றையெல்லாம் தயவு செய்து நிறுத்திவிட்டு வேற ஏதாவது உங்கள் கம்பெனியை மூடிட்டு வேற ஏதாவது, உங்களுக்கு கம்பெனியை மூடினா கூட நீங்கள் வாழ்கிற வர சம் சாகிற வர வாழ்கிறதுக்கு உங்கள்ட்ட பல கோடி பணம் இருக்குது. தயவு செய்து இப்படிப்பட்ட கார்ப்பரேட் கம்பெனியெல்லாம் மூடிடுங்க. ஏன்னா மக்களே தனக்கான உணவுகளை அந்த காலத்தில் மாறி உற்பத்தி செய்து வீட்டிலேயே சாப்பிடட்டும். உற்பத்தி செஞ்சுன்னா போய் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் உழுது விதைச்சி நெல், அதை நான் சொல்ல வரல. அரிசியெல்லாம் விங்கிங்க, அதெல்லாம் வந்து கார்ப்பரேட் ப்ராடக்டே கிடையாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு மிளகாய் பொடி இருக்குன்னு வச்சுங்களேன், அதை வேண்டாம், ஒரு கார்ப்பரேட் கம்பெனி விற்காத, தயவு செய்து விற்காதீங்க முதலாளிகளே. அவங்களுக்கு மிளகாய் வேண்டாம், மிளகாயை வாங்கிட்டு போய் அந்த காலத்தில் அப்படித்தானே அரவை மில்ல அரைச்சி மிளகாய் பொடி, நான் இது வந்து எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன், மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, இட்லி சுடுறதுக்கு மாவு, இப்போ கூட எல்லா மாவுமே வந்துருச்சு, ரெடிமேடு சப்பாத்தி முதற்கொண்டு வந்துருச்சு. இப்படி உற்பத்தி செய்யக்கூடிய கார்ப்பரேட் கம்பெனிகள் விட்டுருங்க. ஏன்னா ஒரு எக்ஸாம்பிள், மிளகாய் பொடி நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மிளகாய் பொடியில் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அதை வந்து சரியாக பராமரிக்கலைன்னா புழு எல்லாமே வந்துடும். வந்துருமா இல்லையா? அது மட்டும் கிடையாது, எல்லாமே எல்லா பொருள்களிலுமே எல்லா மாவு இதுகள்லையுமே உள்ளே உற்பத்தி ஆயிரும்.
ஆனால் இந்த கார்ப்பரேட் கம்பெனிகள் தயாரிக்கக்கூடிய ஒரு ஏதாவது ஒரு பொடியை நீங்கள் வாங்கி கட் பண்ணி ஒன்றும் பராமரிக்காமல் சும்மா வைங்க, அதில் புழுவே பிடிக்காது, பூச்சியே வராது, வண்டே வராது. ஏன் வராது? பேக்கெட்டில் அடைக்கப்பட்டு விற்கக்கூடிய எல்லா பொருட்களிலும் ஒரு மூன்று பொருட்கள் சேர்க்கப்படுகிறது. மூன்று பொருட்கள் என்று சொல்லக்கூடாது, மூன்று ரசாயன பொருட்கள். ஒன்று ஆன்டி ஆக்சிடென்ட். இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் என்ன பண்ணுன்னா, அந்த பொருட்களில் சொன்னோம் இல்லையா, கெட்டு போகாமல் பாதுகாத்து கொள்ளும். ஒரு ஊறுகாய் பாட்டில் நீங்களாக ஒரு ஊறுகாய் வீட்டில் செஞ்சீங்கன்னா அதை வெயிலில் வச்சு எடுத்து பராமரிச்சிங்கன்னா ஏதோ ஒரு ஒரு மாதம் வரும். ஆனால் கடைகளில் வாங்கக்கூடிய ஊறுகாய் பாட்டில் சும்மா திறந்து போடுங்க, என்ன வேணால் வைங்க, எப்படி வேணால் பராமரிங்க, ஆனால் அது ஆறு மாதம் ஒரு வருடம் ஆனாலும் அதில் பூஞ்சை வராது. இப்படி ஆன்டி ஆக்சிடென்ட்ற வேதிப்பொருளை கலக்கப்பட்டால் அது அப்படியே இருக்கும். எத்தனை மாதங்கள் எத்தனை வருடங்கள் ஆனாலும் ஒன்றும் செய்யாது. இது ஒன்று கலக்கிறாங்க. அதாவது நான் சொல்கிறது என்னென்னா, பேக்கெட்டில் அடைச்சி வர்ற எல்லாமே தான். பிஸ்கட் கூட தான் பேக்கெட்டில் அடைச்சி வருது, அதுலேயுமா அப்படின்னா ஆமாம், ஆன்டி ஆக்சிடென்ட். அடுத்து இரண்டாவதாக ஆன்டி ஃபங்கஸ். இந்த ஆன்டி ஃபங்கஸ் எதுக்கு சேர்க்குறாங்க? இந்த வேதிப்பொருள் எதுக்குன்னா பூஞ்சை பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்காக, எல்லா பொருளுமே பூஞ்சை பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. அப்புறம் நைட்ரசன் ஃப்ளஷிங் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் சேர்க்குறாங்க. இது எதுக்கு? அதனுடைய மணம் குணம் இதெல்லாம் மாறாமல் இருக்கணும்ல. இப்போ ஒரு ஒரு மிளகாப்பொடி இருக்குது, அதை திறந்து பார்க்குறீங்கன்னா அதில் குணம், அதுக்கு மணம் இருக்குது. எல்லாத்துக்குமே குணம் மணம். மல்லிப்பொடி குணம் மணம் எல்லாத்துக்குமே இருக்குது. பிஸ்கட்டை கூட நீங்கள் பாக்கெட்டை கட் பண்ணி திறந்தோன்னா அதுக்கு ஒரு குணம் மணம் எல்லாம் இருக்குது. நீங்கள் ஒரு சிப்ஸ் பாக்கெட்டை கட் பண்ணிங்கன்னா கூட அதுக்கு குணம் மணம் எல்லாம் இருக்குது. ஸோ எந்த பாக்கெட், ஒரு சாக்லேட்டை பிரிச்சிங்கன்னா கூட அதுக்கு மணக்குது, அதுலேருந்து ஸ்மெல் வருது இல்லையா, குணம் மணம். இப்படி எல்லா பாக்கெட்டு அடைக்கிற அடைச்சி விற்கக்கூடிய எல்லா பாக்கெட்டுக்கும் ஒரு குணம் மணம் இருக்குது. இது வந்து இப்போ நம்ம வீட்டில் அரைக்கிற மிளகாய் பொடி பார்த்தீங்கன்னா எந்த பொடியாக இருந்தாலும் ஒரு ரெண்டு மாதத்தில் அதனுடைய அந்த ஸ்மெல்லாம் இருக்கு இல்லையா, மிள அதனுடைய இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி அப்படி இல்லாமல் போயிடும். ஏன்னா நம்ம அதுக்கெல்லாம் பயன்படுத்தி முடிச்சிருவோம். ஆனால் நீங்கள் கடைகளில் வாங்கக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் ஆறு மாதம் ஒரு வருடம் இறுதி அதனுடைய குணம் மணம் கெட்டு போகாமல் அப்படி இருக்கணுன்றதுக்காக நைட்ரஜன் ஃப்ளஷிங் சேர்க்குறாங்க. இப்படிப்பட்ட கார்ப்பரேட் நிறுவனங்களை பற்றியான பொருட்களை பற்றியான வீடியோக்களை தான் நான் என்னோடய சேனலில் போட்டுட்ருக்கேனே தவிர இன்னும் போடுவேன். நான் நான் வந்து நான் போடக்கூடிய வீடியோக்களை எல்லாம் இதை வாங்காதீங்க, இதை பயன்படுத்தாதீங்க அப்படின்லாம் சொல்ல போகிறதில்லை. இதில் இன்னது சொல்லியிருக்கு, அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதனால் யாரும் என் மேலையெல்லாம் கேஸ்லாம் போட முடியாது. ஒரு பொருள், ஒரு பாக்கெட் இருக்குது, அந்த பாக்கெட்டை பின்புறம் பார்த்து படிக்கிறேன், அவ்வளோதான். இதுக்கு பின்னாடி என்னென்னலாம் போட்டிருக்காங்க அப்படின்னு படிக்க போகிறேன். இது அதில் அவங்க அந்த ப்ராடக்டில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை நான் படித்து காமிக்கிறேன் மக்களுக்கு, அவ்வளவுதானே தவிர இனிமேல் அதிகமாக உணவுப் பொருட்களை, உணவு பண்டங்களை, சமையலுக்கு தேவையான பொருட்களை வெளியிடக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய பொருட்களை எல்லாம் வாங்கி அவர்கள் என்ன பின்னாடி போட்டிருக்காங்க, அதில் என்னெல்லாம் சேர்க்கப்பட்டிருக்கிறது, அவற்றை யாரெல்லாம் சாப்பிடலாம், இவற்றையெல்லாம் டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு சாப்பிடுங்கன்னு கூட நிறைய அதில் போட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட பொருட்களில் பின்புறம் என்ன போட்டிருக்கிறது என்பதையெல்லாம் மக்களிடம் சேர்க்கிறேன். மக்கள் முடிவு செய்யட்டும் எந்த எந்த பொருட்களை எல்லாம் வாங்கி சாப்பிட வேண்டும் என்பதை. இப்போது அதிகமான மக்களுக்கு நான் கமெண்ட்ல பார்க்குறேன், அதிகமான மக்களுக்கு நீங்கள் என்னோட சேனலில் வேணால் போய் பாருங்கள், பல மில்லியனில் பார்த்த வீடியோக்களில் ரெண்டு விஷயம். ஒன்று வயிறு சம்பந்தமான பிரச்சனை, இன்னொன்று உடல் முழுக்க அரிப்பு, அலர்ஜி, ஒவ்வாமை, உள்ளுக்குள்ளேயும் அரிப்பு வெளியவும் அரிப்பு. இந்த இரண்டும் வருவதற்கு முழு காரணம் உணவு சார்ந்த வயிறு சார்ந்த கோளாறுகளும் அல்சர், அசிடிட்டி இதெல்லாம் வர்றதுனா வர்றதும், சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது சாப்பிட்டா ஒத்துக்காமல் தடிப்பு தடிப்பாக வர்றது, அரிப்பு வர்றது, இந்த மாதிரியான வீடியோக்கள் தான் என்னுடைய சேனலில் மில்லியன் கணக்கில் பார்த்துருக்காங்க. அதனுடைய லிங்கை வேணால் இந்த பாருங்கள், இதை கிளிக் பண்ணுங்க, பாருங்கள் எத்தனை மில்லியன் மக்கள் பார்த்துருக்காங்கன்னு. அப்போ இந்த நான் சொல்லக்கூடிய நோய்கள் எல்லாம் மக்களிடம் அதிகமாக பரவி கொண்டிருக்குது. அதனால தான் தேடி பார்க்குறாங்க, இதுக்கு என்ன விடை, இதுக்கு என்ன விடைன்னு. அதனால தான் சொல்கிறேன், இதெல்லாம் நம்மளுடைய உணவின் மூலம் வரக்கூடிய நோய்கள். நாம் இப்போது மெல்ல மெல்ல இனிமேல் ஏன் சமையலறை வேண்டும் என்ற கேள்விக்கு உள்ளாகிவிட்டோம். கணவன் மனைவி வேலைக்கு போ, அப்படியே வர்றப்பே சாப்பாடு வாங்கு அல்லது ஆர்டர் பண்ணு, இப்போ பேரெல்லாம் சொல்லலை, ஏகப்பட்டதற்கு வீட்டிலே கொண்டு வந்து போட்டுருவான். இந்தா நீ சாப்பிட்டாலும் சாப்பிட்டு சாப்பிடாட்டாலும் போ, உனக்கு டிஸ்கவுண்ட்டில் தரேன்னுவான், உடனே ஆர்டர் பண்ணுன்னுவான், வீட்டு வாசல்லே உன் வாய்க்குள்ளே கொண்டு வந்து ஊட்டி விடுறேன்னு கூட இனிமேல் ஆப்பு வரலாம். நீங்கள் ஒரு பட்டனை தட்டினால் உங்களுக்கான உணவை வாங்கி கொண்டு வந்து ஸ்பூனில் வந்து உங்களுக்கு ஊட்டி விடுவார் ஒருத்தர். நீங்கள் சாப்பிட்றலாம், உங்களை தொடச்சி விட்டுட்டு கையெல்லாம் கழுவிட்டு விட்டுட்டு போயிடுவார். அப்படியான நடைமுறைகள் எல்லாம் வரும். அப்படி வரும்போது நமக்கு அதிகமான நோய் நொடிகள் வரும். நாம் மருத்துவமனைகளை நோக்கி ஓட வேண்டியிருக்கும். விழிப்புணர்ச்சியாக இனி வரும் காலங்களில் நமது குழந்தைகளையும் நமது சந்ததியினரையும் கொண்டு போக வேண்டியிருக்கிறது. சம்பாதிக்கிற எல்லா காசையும் மருத்துவமனை கொண்டு கொடுக்கணும்னா எதுக்கு நீ சம்பாதிக்கிற? நோய் நொடியோடவே வாழணும்னா எதுக்கு நீ ஆரோ எதுக்கு நீ வந்து சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சு தான் வேலைக்கு போய் சம்பாதிக்கிற? ஆனால் உடல் அளவுல மனதளவுல சந்தோஷமே இல்லை. குறைந்த அளவுல சம்பாதிக்கணும்னா குறைந்த அளவுல சம்பாதிங்கள். நல்ல பொருட்களை வீட்டிலேயே சமைத்து சாப்பிடுங்கள்.